ஓம் சாந்தி. பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, தங்கள் மீது முழுமையான கவனம் வையுங்கள். எந்த ஒரு விதிக்கு புறம்பான நடத்தையும் இருக்கக்கூடாது. ஸ்ரீமத்தை அவமதிப்பதன் மூலம் தரம் குறைந்து விடுவீர்கள். ஆகையினால பாபா எச்சரிக்கை கொடுக்குறாங்க, தன்மேலே தானே வந்து கவனம் கொடுக்கணும், ஸ்ரீமத்தை மீறின எந்த காரியமும் செய்யக்கூடாது. கேள்வி: பதமா பதம் பதியாக, அதாவது பல மடங்கு பாக்கியத்திற்கு அதிபதி ஆவதற்கு எந்த ஒரு எச்சரிக்கை வேண்டும்? பதில்: எப்படிப்பட்ட கர்மத்தை நாம் செய்கிறோமோ நம்மை பார்த்து மற்றவர்களும் செய்ய ஆரம்பித்து விடுவார்கள் என்ற கவனம் எப்போதும் இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் எல்லாம் எனக்கு தெரியும் என்ற அகங்காரம் வரக்கூடாது. ஒருபோதும் முரளியை தவறவிடக்கூடாது. தங்களுடைய மனம், சொல், செயலில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த கண்கள் ஏமாற்றவில்லை என்றால் பல மடங்கு வருமானத்தை சேமிக்க முடியும். இதற்காக உள்நோக்கு முகமாக இருந்து பாபாவை நினைவு செய்யுங்கள் மற்றும் விகர்மங்களிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள். அப் பத்மாபதம் பாக்கியசாலி ஆகணும்னா இப்படிப்பட்ட செயலை நாம் செய்யணும், கவனத்தோடு இருக்கணுன்றார். நான் என்ன செய்கிறேனோ என்னை பார்த்து மற்றவங்க செய்வாங்கங்கிறதுல எப்போவுமே நீங்கள் கவனமாக இருக்கணும், அலர்ட்டாக இருக்கணுன்றார். ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகளுக்கு பாபா புரிய வைக்கிறார். ஏனென்றால் இவர் தந்தையாகவும் இருக்கிறார், ஆசிரியராகவும் இருக்கிறார், குருவாகவும் இருக்கிறார் என்ற சிந்தனையில் குழந்தைகள் இங்கே கண்டிப்பாக அமர வேண்டும். மூன்று ரூபத்திலையும் தந்தை என்னோட இருக்கார் அப்படின்ற சிந்தனையில் குழந்தைங்க அமரணும். மேலும் பாபாவை நினைவு செய்து செய்து தூய்மையாகி தூய்மையான இடத்திற்கு சென்றடைவோம் என்பதையும் குழந்தைகள் அறிந்துள்ளீர்கள். தூய்மையான இடத்திலிருந்து தான் நீங்கள் இறங்கி வந்துள்ளீர்கள் என்பதையும் பாபா இப்பொழுது தெளிவாக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். அதனுடைய பெயரே தூய்மையான இடம் என்பதாகும். எது? பரந்தாமம். சதோ பிரதானத்திலிருந்து பிறகு சதோ, ரஜோ, தமோ இப்படி நாம் தான் கீழே இறங்கி வந்துட்டோம். அதாவது இந்த விகார உலகத்தில் இப்போ இருக்கிறோங்கிறத குழந்தைங்க புரிஞ்சிட்ருக்கீங்க. இப்போ நீங்கள் சங்கம யுகத்தில் இருக்கிறீங்க. ஆனால் ஞானத்தின் மூலம் நாம் அந்த உலகிலிருந்து விலகி இருக்கிறோம் என்பதையும் நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இருந்தாலும் நாம் சிவபாபாவின் நினைவில் இருக்கிறோம் என்றால் நமக்கு சிவாலயம் ரொம்ப தூரம் கிடையாது, நெருக்கத்தில் இருக்குது. ஆனால் சிவபாபாவை நினைவு செய்யவில்லை என்றால் சிவாலயம் மிகவும் தூரமாகும். அதுக்கு என்ன அர்த்தம்னா பாபா சொல்கிறாரு, தண்டனைகளை அனுபவிக்க வேண்டி இருக்கும் அப்படின்றார். நீங்கள் தண்டனை அடைஞ்சு வர வேண்டியவங்களாக இருந்தால் உங்களுக்கு சிவாலயம் தூரமாயிடும் அப்படின்னு சொல்கிறார்.
குழந்தைகளாகி உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் அதிகமாக நான் கொடுக்கறதில்ல அப்படின்றார். ஒன்றை அடிக்கடி பாபா கூறுகின்றார், மனம் சொல் செயலில் தூய்மையாக வேண்டும். உங்ககிட்ட இந்த கண்கள் தான் அதிகமாக உங்களை ஏமாத்துது. இதனிடமிருந்து நீங்கள் மிகவும் பாதுகாப்பாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்றார். இதில் தான் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்து சொல்கிறாரு, டிரான்ஸில் போகிறத வந்து யோகா அப்படின்னு சொல்ல முடியும், யோகம் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ போக எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா அது கூட வழிகாட்டுதலின்படி தான் போகணும். ஏன்னா இதில் கூட மாயா அதிகம் வரும் அப்படின்றார். நிறைய குழந்தைகளை மூ மூர்ச்சை அடைய வச்சிருது அப்படின்றார். எப்படி பாபா பலசாலியாக இருக்கின்றாரோ அதே போல் மாயாவும் கூட பலசாலியாக இருக்கின்றது. முழு உலகத்தையே விகாரத்தில் தள்ளிடுச்சு, முழு உலகத்தையே விகார உலகமாக ஆக்கிடுச்சுன்னா அப்போ மாயா எவ்வளோ பெரிய பலசாலி. ஆகையினால குழந்தைகள் நீங்கள் இந்த மாயா கிட்ட எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்றார். பாபாவின் விதிமுறைப்படி நினைவு இருக்க வேண்டும். விதிக்கு புறம்பான காரியங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. விதிக்கு மாறாக எந்த காரியத்தை செய்தாலும் ஒரேடியாக விழ வைத்துவிடும். அதனால் விதிக்கு புறம்பானது எதையுமே செய்யாதீங்க. அதுபோல் டிரான்ஸில் போகணுன்ற ஆசையை கூட வைக்காதீங்க. பாபா பழைய முரளிலெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, டிரான்ஸில் போகிறதுல ஞானமும் கிடையாது யோகமும் கிடையாது, அதுக்கெலாம் ஆசைப்படாதீங்கன்னு சொல்லியிருக்கிறார். ஆகையினால அதுக்கு கூட சில குழந்தைங்க ஆசைப்பட்டாலும் அந்த ஆசை வேணாம் அப்படின்றார். ஆசை என்றால் என்ன என்றே தெரியாதவர்களாக இருக்க வேண்டும். பாபாவினுடைய கட்டளைப்படி நடந்தீர்கள் என்றால் பாபா தங்களுடைய அனைத்து மன ஆசைகளையும் கேட்காமலேயே பூர்த்தி செய்து விடுவார். ஆகையினால பாபாவுடைய கட்டளைப்படி நடங்க, அது ஒன்றே போதுன்றார். ஒருவேளை பாபாவின் கட்டளையின்படி நடக்காமல் தலைகீழான வழியை தேர்ந்தெடுத்தீர்கள் என்றால் சொர்க்கத்திற்கு பதிலாக நரகத்திலேயே விழுந்து விடுவீர்கள். எச்சரிக்கை கொடுக்குறார். யானையை கூட முதலை விழுங்கியதுன்னு பாடல் பாடப்பட்டிருக்கான். அதே போல் இன்றைக்கி எப்பேற்பட்ட நல்ல நல்ல குழந்தைகள், நிறைய பேருக்கு ஞானம் கொடுத்த குழந்தைகள், போகு வச்ச குழந்தைகள்லாம் இன்றைக்கி எங்கே போயிட்டாங்க? ஏனென்றால் அவங்க விதிக்கு மாறான நடத்தையின் காரணமாக முழுமையாக மாயையினால் பீடிக்கப்பட்டவர்களாயிட்டாங்க. தேவதையாகி பிறகு பிசாசாகி விடுகிறார்கள். மிகவும் நல்ல முயற்சியாளர்கள் யார் தேவதையாக கூடியவர்களாக இருந்தார்களோ அவங்கெல்லாம் இன்றைக்கி அசுரர்களோட போயிட்டாங்க அப்படின்றார். அவங்களே இன்றைக்கி வந்து துரோகி ஆயிட்டாங்க. அப்படிப்பட்ட குழந்தைகள் துரோகி அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்றார். ஆகையினால இந்த மாயாவி உலகத்தில் நீங்கள் கவனத்தோடு இருக்கணும், தங்கள் மீது நீங்களே கவனம் வைக்கணும் அப்படின்றார். ஸ்ரீமத்தை அவம அவமரியாதை செய்கிறதுனால தான், ஸ்ரீமத்தை மீறி நீங்கள் செயல் செய்கிறதுனால தானே கீழே விழுறீங்க. உங்களுக்கே தெரியல நம்ம மாயா வழியில் தான் போகிறோம், நம்ம தான் கீழே விழுறோம், நம்மளுடைய மு முயற்சியில் ரொம்ப பின்னடைவில் இருக்கிறோன்றதே தெரியாது. அந்த அளவுக்கு மாயா ரொம்ப உங்களை வந்து புத்தியை வந்து பிளாக் பண்ணி கூட்டிகிட்டு போகுன்றார். உங்களுக்கே தெரியாது நீங்கள் மாயாவி வழியில் போகிறது அப்படின்றார். ஆழமான பாதாளத்திற்கு செல்லும்படியான நடத்தைகளில் நடக்காதீர்கள் என்று பாபா குழந்தைகளுக்கு எச்சரிக்கை செய்கின்றார். ரொம்ப பாதாளத்துக்கு போயிட்டிங்கன்னா ரொம்ப நஷ்டமாயிடும். பிறகு ஏஞ்சி முயற்சி செய்கிறது ரொம்ப கஷ்டம், மீண்டும் அதே நிலையை அடையிறது அதை விட கஷ்டம். அதனால் எச்சரிக்கையோடு இருங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். அடுத்து பாபா சொல்கிறாரு, நேற்று கூட பாபா புரிய வச்சார், நிறைய கோபியர்கள் தங்களுக்குள் கமிட்டி அமைக்கிறாங்க, என்னவெல்லாம் செய்கிறார்களோ ஸ்ரீமத்தின் ஆதாரம் இல்லாமல் செய்கிறார்கள் என்றால் டிசர்வீஸ் செய்கிறார்கள். ஸ்ரீமத் இல்லாமல் செய்கிறார்கள் என்றால் விழுந்து கொண்டு தான் செல்வார்கள். பாபா ஆரம்பத்துலேயும் கமிட்டி அமைச்சார் அப்படின்னா யாருடைய கமிட்டி அமைச்சார் அப்படின்னா தாய்மார்களினுடைய கமிட்டி வந்து அமைச்சார். ஏனென்றால் கலசம் தாய்மார்களுக்கு தான் கிடச்சிருக்கு. வந்தே மாதரம் கூட தாய்மார்களுக்காக தான் பாடப்பட்டிருக்கு, மற்றபடி வந்து இது கோபர்களுக்காக பாடப்படலை அப்படின்றார். ஆகையினால ஸ்ரீமத் படி நடக்கலை அப்படின்னா மாயையின் வலையில் மாட்டிக்கொள்வீர்கள். பாபா தாய்மார்களின் கமிட்டியை உருவாக்கினார், அவர்களின் கையில் அனைத்தையும் ஒப்படைத்து விட்டார். பெரும்பாலும் திவால் அப்படின்னா ஆண்களை தான் குறிக்குது. பெரும்பாலும் ஆண்கள் தான் திவால் ஆகிறாங்க, பெண்கள் கிடையாது. எனவே பாபா வந்து இந்த ஞான கலசத்தை தாய்மார்கள் மேலே தான் வச்சுருக்கார். இந்த ஞான மார்க்கத்தில் கூட தாய்மார்களுக்கும் திவால் ஆகலாம். யார் பதமா பதம் பாக்கியசாலியாக ஆகக்கூடியவர்களோ அவர்களை கூட மாயா என்ன பண்ணிடுதுன்னா தோல்வி அடைய வைக்கிது, அவங்களையும் பிராப்தி இழக்க வைக்கிது அப்படின்றார். இதில் ஆண் பெண் இருபாலருமே திவாலாகலாம், மேலும் ஆகவும் செய்கிறார்கள். எவ்வளோ பேர் தோல்வி அடைஞ்சு போயிட்டாங்க, சேமித்ததை இழந்துட்டாங்க அப்படின்றார். அதிலும் பாரதவாசிகள் முழுமையாக திவாலாகி விட்டார்கள் என்பதையும் பாபா புரிய வைக்கிறார். அந்த அளவுக்கு மாயா எவ்வளோ பலசாலியாக இருக்குது, நாம் என்னவாக இருந்தோம், எந்த அளவுக்கு தாழ்ந்த நிலைக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியாத நிலையில் இப்போ இருக்கீங்க அப்படின்றார்.
அதே போல தான் இங்கேயும் கூட மேலே ஏறி ஏறி பிறகு ஸ்ரீமத்தை மறந்து தங்களுடைய வழிப்படி நடக்கிறார்கள் என்றால் கண்டிப்பாக நஷ்டம் அடைவாங்க. இப்போ வெளி உலகத்தில் இருக்கிறவங்க திவால் ஆகிறாங்க அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷம் ஏழு வருஷத்துக்கு பிறகு கொஞ்சம் ஏஞ்சிருவாங்க. ஆனால் இங்கே நீங்கள் எண்பத்தி நாலு பிறவிகளுக்கு திவால் ஆகிறீங்க. உயர்ந்த பதவி அடையவே முடியாது. இப்போ ஃபெயில் ஆனீங்கன்னா கல்ப கல்பமும் ஃபெயில் தான். இப்போ திவால் ஆயிட்டீங்க அப்படின்னா கல்ப கல்பமாக அதுதான் அப்படின்றார். பாபாவிடம் ஃபோட்டோ இருந்தது என்றால் சொல்வார், பாபா முற்றிலும் சரியாக சொல்கிறார் என்று நீங்களே சொல்லுவீங்க. இவர் எவ்வளோ பெரிய மகாரதியாக இருந்தார், நிறைய பேர் எழுப்பினார், ஆனால் அவர் இன்னைக்கு இல்லை, திவால் ஆயிட்டார். பாபா அடிக்கடி குழந்தைகளை எச்சரித்து கொண்டே தான் இருக்கின்றார். தங்களுடைய வழிப்படி கமிட்டிகள் போன்றவற்றை உருவாக்குவதில் எந்த ஒரு உபயோகமான முடிவும் கிடையாது. அதனால் அது போல் நீங்களாக ஒரு ஸ்ரீமத்துக்கு மீறின செயலை செய்யாதீங்க. தங்களுக்குள் ஒன்று சேர்ந்து ஒருவருக்கொருவர் கோல் சொல்வது, இவங்க இப்படி செஞ்சாங்க, அவங்க இப்படி செஞ்சாங்க, இன்னார் இப்படி இப்படி முழு நாளும் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. பாபாவிடம் புத்தி யோகம் வைப்பதன் மூலம்தான் சதோ பிரதானமாக ஆக முடியும். பாபாவினுடையவர்களாக ஆகியுள்ளீர்கள் மற்றும் பாபாவோடு யோகம் இல்லை என்றால் அடிக்கடி விழுந்து கொண்டே தான் இருப்பீர்கள். ஆகையினால நம்முடைய புத்தியின் தொடர்பு ஒருவரோடு மட்டும்தான் இருக்கணும். அப்படி தொடர்பு விட்டுடுச்சுன்னா கூட பயப்படாதீங்க. இதில் ஏன் மாயா இவ்வளவு துன்புறுத்துகிறது என்ற காரணத்தை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஏன் எனக்கு வந்து புத்தியின் தொடர்பு பாபாட்ட போகலை, எனக்கு ஏன் கனெக்ட் ஆகலை, என்ன ஆச்சுன்னு நீங்கள் தான் கண்டுபிடிச்சி அதை நீக்கணும். மீண்டும் முயற்சி செய்து பாபாவோட கனெக்ஷனை ஏற்படுத்திக்கணும். அதுக்கு தான் சங்கம யுகம் இவ்வளவு காலம் அப்படின்றார். மீண்டும் முயற்சி செய்து நீங்கள் பாபாவோட தொடர்பை இணைக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களது ஆத்மான்ற பேட்டரி எப்படி சார்ஜ் ஆகும் அப்படின்னு பாபா கேட்குறார். விகர்மங்கள் படி நடப்பதன் மூலம் பேட்டரி இறங்கி விடுகிறது. ஆரம்பத்தில் எவ்வளோ அதிகமான பேர் வந்தாங்க, பாபாவினுடையவர்களானாங்க, பட்டியில் வந்தாங்க. பிறகு இன்று எங்கே போயிட்டாங்க? மாயாவினுடைய வலையில் வந்து விழுந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பழைய உலகம் நினைவுக்கு வந்துருச்சு, போயிட்டாங்க. இந்த பழைய உலகத்தின் மீது மனதை ஈடுபடுத்தாதீர்கள் என்று எல்லையற்ற தந்தை வந்து குழந்தைகளுக்கு எல்லையற்ற வைராகியத்தை ஏற்படுத்துகிறார். மனதை சொர்க்கத்தின் மீது ஈடுபடுத்த வேண்டும். இப்படி லக்ஷ்மி நாராயணரை போல நான் ஆக வேண்டும் என்றால் அதற்கான உழைப்பும் வேண்டும் அப்படின்றார். உங்கள் புத்தியின் தொடர்பு ஒரு பாபாவோடு இருக்க வேண்டும். பழைய உலகத்தின் மீது வைராகியம் இருக்க வேண்டும். சுகதாமம் மற்றும் சாந்தி தாமத்தை நினைவு செய்யுங்கள். எவ்வளோ முடியுமோ எழும்போதும் அமரும் போதும் நடக்கும் போதும் சுற்றும் போதும் பாபாவை நினைவு செய்யுங்க.
இது முற்றிலும் சகஜமான விஷயம் அப்படின்றார். இங்கே குழந்தைகள் நீங்கள் அமரும் பொழுது சுய தரிசன சக்கரதாரியாகி அமருங்கள் என்று பாபா சொல்கிறாரு. நாம் எவ்வளவு முறை சக்கரத்தை சுற்றி இருக்கிறோம் என்ற நினைவிலேயே இருங்கள். நான் எத்தனை கல்பம் எத்தனை முறை நான் சுற்றி இருக்கிறேன். இப்போது மீண்டும் நான் அது போல் தேவதை ஆயிட்டிருக்கேன். உலகத்தில் யாருமே இந்த ரகசியத்தை புரிஞ்சிக்கல. இந்த ஞானம் தேவதைகளுக்கு கிடையாது. ஆனால் அவங்க தூய்மையானவர்களாக இருக்கிறாங்க. சங்கொலி எழுப்ப அவர்களிடத்தில் ஞானம் கிடையாது. ஆனால் அவங்கள்ட்ட தூய்மை இருக்குது. அவர்களுக்கு அந்த அடையாளத்தை கொடுப்பதற்கான அவசியம் இல்லை. ஆனால் இங்கே உங்கள்கிட்ட அந்த அடையாளத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்கள்கிட்ட குவாலிட்டி இல்லை. இப்போ உங்களை தேவதைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா குவாலிட்டி ஆகிறீங்க, பிறகு அசுரர் குணம் வந்துடுது. தேவதையாகி நாளைக்கு அசுரர் ஆயிடுறீங்க. ஆகையினால இந்த அடையாளத்தை உங்களுக்கு கொடுக்க முடியல. பாபா சொல்கிறாரு, மாயா உங்களை அசுரர்களாக மாற்றிடுது. பாபா புரிய வைக்கும்போது தான் தெரிகிறது உண்மையில் நம்முடைய நிலை தாழ்ந்திருக்கிறது அப்படின்றார். பாவம் எவ்வளோ பேர் சிவபாபாவின் பொக்கிஷத்தில் சேமித்து பிறகு அசுரராக மாறிட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா எல்லாமே யோகத்தினுடைய குறைபாடு. தந்தைகிட்ட முழுமையான தொடர்பு இல்லை. யோகத்தின் மூலம்தான் தூய்மையாக முடியும். அதனால் பாபா சொல்கிறாரு, நினைவு யாத்திரை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நினைவு யாத்திரையே தூய்மையாகி உயர்ந்த பதவி அடைவதற்கான ஆதாரம். ஆனால் நிறைய பேர் போக போக என்ன பண்ணிடுறாங்க, பாபாவே விட்டுடுறாங்க. இருந்தாலும் பாபா சொல்கிறாரு, கொஞ்சமாவது ஞானம் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக சிவாலயத்துக்கு வந்துடுவாங்க. எப்படிப்பட்ட பதவி அடைந்தாலும் சரி, ஒரு முறை பாபாவை நினைவு செஞ்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக சொர்க்கத்துக்கு வருவாங்க. ஆனால் உயர்ந்த பதவி வந்து அவங்க அடைய முடியாது அப்படின்றார். தோல்வியுற்று ஒரு பைசாவிற்கு ஒப்பில்லாத பதவியை அடைந்துவிட்டு இதிலேயே குஷி அடைந்துடக்கூடாது. ஏதோ கிடைக்கிறது கிடைக்கட்டும் அப்படின்லாம் இருந்துடக்கூடாது அப்படின்றார். அதே போல் கடைசி நேரத்தில் நாம் என்னவா ஆக போகிறோங்கிறது உங்களுக்கு காட்சியாக கிடைக்கும். அதில் நம் மூலமாக என்னென்ன விகர்மங்கள்லாம் நடந்துச்சு, எதனால் இந்த நிலை ஏற்பட்டது என்பன அனைத்தும் உங்களுக்கு காட்சியாக தெரியும். நான் ஏன் மகாராணியாக ஆகவில்லை? ஒவ்வொரு அடியிலும் எச்சரிக்கையாக நடப்பதன் மூலம் நீங்கள் பத்மாபதம் பாக்கியசாலியாக ஆக முடியும். எல்லாமே காட்சியாக கிடைச்சிரும் உங்களுக்கு அப்படின்றார். நான் ஏன் மகாராணியாக ஆக முடியலன்றது கூட பாபா காட்சி காட்டுவேன் அப்படின்றார். அப்போ நீங்கள் அந்த அளவுக்கு பதமாக பதம் பாக்கியசாலி ஆகணும்னா அந்த அளவுக்கு இங்கே எச்சரிக்கையோட முயற்சி செய்யணும் அப்படின்றார்.
இப்போ பாபா சொல்கிறாரு, குழந்தைகளே, நீங்கள் லக்ஷ்மி நாராயணராக ஆக வேண்டும் என்றால் அதற்கான முயற்சியும் செய்ய வேண்டும். நாம் எந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு நன்மை செய்கிறோம்? உள்நோக்கு முகமாகி எவ்வளவு நேரம் பாபா நினைவில் இருக்கிறோம்? இப்போது நாம் நம்முடைய இனிமையான வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் உங்கள் புத்தியில் இருக்கணும். இந்த ஞானம் சிந்தனை அனைத்து இந்த ஞான சிந்தனை அனைத்தும் உள்ளுக்குள் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். எப்படி பாபா கிட்ட ஞானம் யோகம் ரெண்டுமே இருக்கிறதோ அதுபோல் குழந்தைகளாகிய உங்களிடமும் கூட ஞானம் மற்றும் யோகம் ரெண்டுமே இருக்கணும் அப்படின்றார். நமக்கு சிவபாபா படிப்பிக்கிறார் அப்படின்னா அதில் ஞானமும் வந்துடுது. அவர் நினைவோடு நம்ம கேட்கும்போது அது யோகாவாகவும் ஆயிடுது. ஞானம் மற்றும் யோகம் ரெண்டும் சேர்ந்தே நடக்குது அப்படின்றார். யோகத்தில் அமருகிறீர்கள், பாபாவை நினைவு செய்து கொண்டே இருப்பீர்கள். ஞானம் மறந்து விடுகிறது என்பது கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு புரிதல், புரிதல் மூலமாக தான் நினைவு செய்கிறோம். அப்போ அதில் ஞானமும் வந்துடுது அப்படின்றார். குழந்தைகளாகிய உங்களிடம் உங்களிடத்திலும் கூட ஞானம் இருக்கணும், நீங்களும் படிக்கணும் அப்படின்றார். நான் எப்படிப்பட்ட கர்மத்தை செய்வேனோ என்னை பார்த்து மற்றவர்களும் செய்வார்கள்ங்கிறதுல எச்சரிக்கையோடு இருங்க. நான் முரளி படிக்கவில்லை என்றால் மற்றவர்களும் படிக்க மாட்டார்கள். அதுபோல் எல்லாமே எனக்கு தெரியுன்ற அகங்காரமும் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு அடியிலும் பாபாவுடைய ஸ்ரீமத் வந்து பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். இல்லைன்னா நம் மூலமாக ஏதாவது விகர்மங்கள் ஆயிடும். நிறைய குழந்தைகள் தவறு செய்து கொண்டே இருக்கிறார்கள், பாபா கிட்ட சொல்கிறதே கிடையாது. அப்படின்னா அவங்களே தனக்குத்தானே நஷ்டத்தை ஏற்படுத்திக்கிறாங்க. தவறு நடப்பதன் மூலம் மாயாவும் அவங்களுக்கு அற கொடுத்துடுது. ஒரு பைசாவிற்கு பிரயோஜனம் இல்லாதவர்களாக மாயா அவங்கள ஆக்கிடுது. அகங்காரத்தில் வருவதன் மூலம் மாயா அதிக விகர்மங்களையும் கூட செய்ய வச்சிடுது அப்படின்றார். அதனால் மாயா கிட்ட கவனமாக இருந்துக்குங்க. மாயா ரொம்ப கடுமையானது அப்படின்றார். யாரையும் அது விட்டு வைக்காது. அதனால் பாபா கிட்ட எப்போவுமே வந்து செய்தியை கொடுங்க. என்னென்ன மாயா தொல்லை பண்ணுதோ அதெல்லாம் சொல்லிடுங்க. பாபாட்டேருந்து வழிமுறைகளை கேட்டுக்கிட்டே இருங்க அப்படின்றார். சொல்லப்போனால் வழி எப்போதும் பாபாட்டேருந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு தான் இருக்குது. பாபா தாங்களாகவே இந்த விஷயத்தை பற்றி புரிய வைத்து விட்டீர்கள். பாபா அனைவருக்குள்ளேயும் இருக்கிறத அறிஞ்சவர் அப்படின்லாம் நினச்சிக்கிறாங்களாம் சில பேர். பாபா சொல்கிறாரு, அப்படியெல்லாம் கிடையாது. நான் ஞானத்தை வந்து உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன். இதில் அனைத்தையும் தெரிந்து கொள்வதற்கான விஷயம் எல்லாமே கிடையாது. நீங்கள் தான் எனக்கு சொல்லணும் அப்படின்றார். பாபாவுக்கு எல்லாமே தெரியும்னு இருந்துடாதீங்க அப்படின்றார். அடுத்து பாபா சொல்கிறாரு, உயிருள்ள ஆத்மாக்கள் அனைத்தும் அதன் அதனுடைய சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கு. இருந்தாலும் கூட பரமாத்மாவை சில பேர் சர்வ வியாபின்னு சொல்லிடுறாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப தவறான விஷயன்றார். இந்த காரணத்தினால தான் பாரதம் இந்த அளவுக்கு கீழான நிலையில் இருக்குது. நீங்கள் என்னை அதிகம் நிந்தனை செய்துள்ளீர்கள் என்று பாபா கூறுகின்றார். பாபா சொல்கிறாரு, ம உலகத்திற்கே எஜமானராக மாற்றக்கூடியவரையே வந்து உலகம் வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. ஆகையினால பாபா சொல்கிறாரு, வெளி உலகத்தில் இருக்கிறவங்க கூட இந்த சர்வ வியாபியின் ஞானத்தை பாரதவாசிகள்கிட்டேருந்து தான் கற்றுக்கிட்டாங்க. குழந்தைகளை, இப்போ நீங்கள் ஒரு பாபாவை மட்டும்தான் நினைவு செய்யணும். மேலும் பாபாவினுடைய அறிமுகத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும். நீங்கள் கண்ணில்லாதவர்களுக்கு ஊன்றுகோல் ஆகணும் அப்படின்றார். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், பாபாவின் கட்டளைப்படி ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வேண்டும். ஒருபோதும் ஸ்ரீமத்துக்கு அவமரியாதை ஏற்படக்கூடாது. அப்போதுதான் அனைத்து மன ஆசைகளும் கேட்காமலேயே பூர்த்தியாகும். டிரான்ஸில் போகிறது மற்றும் காட்சிகளை பார்க்க வேண்டும் என்ற ஆசையெல்லாம் வைக்கக்கூடாது. ஆசை என்பதே என்ன என்று அறியாதவர்களாக ஆக வேண்டும். செகண்ட் பாயிண்ட், தங்களுக்குள் ஒன்று சேர்ந்து ஒருவர் மற்றவருடைய குறைகளை பற்றி பேசக்கூடாது. உள்நோக்கு முகமுடையவர்களாகி தங்களை சோதனை செய்ய வேண்டும். நான் பாபாவினுடைய நினைவில் எவ்வளவு நேரம் இருக்கின்றேன், உள்ளுக்குள் ஞான சிந்தனை நடக்கிறதா, இதெல்லாம் செக் பண்ணணும் அப்படின்றார். வரதானம், தொடர்பில் வருகின்ற அனைத்து ஆத்மாக்களுக்கும் தானம் செய்யும் மகாதானி வரதானி ஆத்மா ஆகுங்கள். வரதானத்தின் விளக்கம், முழு நாளிலும் தன் தொடர்பில் வரும் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் சக்தி, ஞானம், குணம் ஏதேனும் ஒன்றை தானம் செய்யுங்கள். உங்களிடம் ஞானம், குணம், சக்தி எனும் பொக்கிஷங்கள் உள்ளது. ஒரு நாளும் தானமின்றி இருக்கவே கூடாது. அப்போதே மகாதானி ஆவீர்கள். வரதானம் என்பதன் ஆன்மீக பொருளே ஒத்துழைப்பு தருவதாகும். ஆகவே தனது உயர்ந்த மனோநிலை எனும் வாயு மண்டலத்தால், மேலும் தனது உணர்வென்னும் வைப்ரேஷன் மூலமாக, உள்ளுணர் அந்த வைப்ரேஷன் மூலமாக ஒவ்வொருவருக்கும் ஒத்துழைப்பு கொடுங்க. அப்போது நீங்கள் வரதானி ஆவீர்கள். அதாவது ஞானம், குணம், சக்தி இந்த மூன்றையும் நீங்கள் மற்றவர்களுக்கு தானமாக கொடுங்க அப்படின்றார். ஸ்லோகன், பாப்தாதா மற்றும் பரிவாரத்தின் அருகே இருப்பவர்களின் முகத்தில் திருப்தி, ஆன்மீகம், மலர்ச்சி அனைத்தும் நிறைந்திருக்கும். ஓம் சாந்தி.